காதலித்து திருமணம் செய்த மலைவாழ் வகுப்பைச் சேர்ந்த இளம்பெண்ணை வரதட்சனை கேட்டு நடுத்தெருவில் விட்டுச் சென்ற அவலம். காதலன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட இளம்பெண் தருமபுரி எஸ்பி அலுவலகத்தில் புகார். இதுகுறித்து தருமபுரி மாவட்டம் வத்தல்மலை நாயக்கனூர் பகுதியைச் சேர்ந்த சூர்யா, வயது இருபத்தி ஒன்று என்ற இளம்பெண் ஒருவர் தருமபுரி எஸ்பி அலுவலகத்தில் இன்று வழங்கிய புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: தருமபுரி மாவட்டம் வத்தல்மலையில் உள்ள நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சூர்யா, வயது இருபத்தி ஒன்று, மலைவாழ் வகுப்பைச் சார்ந்த இளம்பெண் ஆகும். இந்த இளம்பெண்ணும் அதே ஊரைச் சேர்ந்த மலைவாழ் வகுப்பைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மகன் மணிகண்டன் ஆகியோர் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். பின்னர் இருவரும் கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி நல்லம்பள்ளி அருகே புதனல்லி பகுதியில் உள்ள ஒரு பெருமாள் கோவிலில் திருமணம் செய்து கொண்டு தருமபுரியில் ஒரு வாடகை வீடு எடுத்து இருவரும் குடும்பம் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் மணிகண்டன் பெற்றோருக்கு காதல் திருமணம் சம்பவம் தெரியவர இளம் பெண்ணிடமிருந்து கணவன் மணிகண்டனை அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பிரித்து அழைத்து கொண்டு அந்த பெண் அவரது பெற்றோர் வீட்டில் வரதட்சணையாக இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள், இரண்டு லட்சம் ரொக்கம், இரண்டு லட்சம் மதிப்புள்ள புதிய மோட்டார் சைக்கிள் ஆகியவைகளை வரதட்சணையாக கொண்டு வந்தால் அவளுடன் குடும்பம் நடத்து, இல்லையென்றால் அவள் நடுத்தெருவிலேயே கிடக்கட்டும் என கூறி காதல் கணவன் மணிகண்டன் மற்றும் அவரது பெற்றோர் ராதாகிருஷ்ணன், தாமரை, உறவினர்களான இன்டூர் விஏஓ ராமசுந்தரம், ஹரிதாஸ் ஆகியோர் இளம் பெண்ணை நடுத்தெருவில் விட்டுச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது இளம்பெண் எங்கு செல்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டு தன்னை காதலித்து ஏமாற்றி திருமணம் செய்து தனது வாழ்வையும் சீரழித்து விட்டு தற்போது வரதட்சணை கொடுத்தால்தான் குடும்பம் நடத்த விடுவோம் என வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தும் எனது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதுடன் மறைத்து வைத்துள்ள எனது கணவரை என்னுடன் சேர்த்து வாழ வைக்க தருமபுரி மாவட்ட எஸ்பி அவர்கள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வாறு அந்த புகார் மனுவில் இளம்பெண் தரப்பில் தெரிவித்துள்ளார். வரதட்சணை கேட்டு காதலித்து திருமணம் செய்த மலைவாழ் வகுப்பைச் சார்ந்த இளம்பெண்ணை நடுத்தெருவில் விட்டுச் சென்றுள்ள காதல் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் சூர்யா. என் வீட்டுக்காரர் பேர் மணிகண்டன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. நானும் அவனும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். வத்தல்மலை நாயக்கனூர். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு இங்கே தருமபுரியில் தான் ரூம் எடுத்து தங்கிட்டு இருந்தோம். அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க அப்பா அம்மா சம்மதிக்கலை சம்மதிக்கலை அதனால நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் அப்பா அம்மா சம் சம்மதிக்கலைன்னு சொல்லிட்டு லவ் மேரேஜ் யாருக்கும் தெரியாமல் மேரேஜ் பண்ணிட்டோம்.
எங்கே பண்ணீங்க?
தருமபுரி பெருமாள் கோயிலில். பெருமாள் கோயில் பண்ணிட்டு இங்கே வந்து தருமபுரத்தை வாடகை ரூம் எடுத்துருந்தோம். அவங்க அப்பா அம்மா வந்து பையன்கிட்ட ஃபோன் பண்ணி, இதுமாரி இது நான் கேட்குறதெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டு வா வாங்கிட்டு வா, இல்லையா அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துடு, அந்த பொண்ணு கூட வாழாத அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான். அவங்க அப்பா ராதாகிருஷ்ணன், அவங்க அம்மா தாமரை, அவங்க பெரியப்பா ராமச்சந்திரன் விவோ இண்டூரில் ஒர்க் பண்ணுறாரு. அவங்க மாமா அவங்க மாமா வந்து ஹரிதாஸ். அவங்கெல்லாம் சொல்லி அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அவன் வந்து அவங்க மேலே த புகார் கொடுத்துருக்கேன். அதனால கண் வரதட்சணை கொடுமை பண்ணவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லையா என் வீட்டுக்காரரை என் கூட சேர்த்து வைக்கணும். என்.